This video sponsored by Buymote. இந்த ஆப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான க்ரோசரி ஐட்டம்ஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப மலிவான விலையிலேயே கொடுக்குறாங்க. இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸும் இருக்குது. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். சேலத்தில் உத்தரப்பிரதேச டூரிஸ்டுகளுடன் மோதல், தமிழக போலீசார் 3 பேர் அதிரடியாக சஸ்பெண்ட். சேலம் ஏற்காடு அருகே காரைக்காடு பகுதியில் சுற்றுலா வந்திருந்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர்கள் சிலருக்கும் அங்கு சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீசாருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அதில் 2 போலீசார் காயமடைந்தனர். இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக 3 போலீசாரை சஸ்பெண்ட் செய்து சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காடு அருகே காரைக்காடு பகுதியில் சோதனை சாவடி உள்ளது. தமிழ்நாடு கர்நாடகா எல்லை பகுதியான மேட்டூர் காரைக்காடு சோதனை சாவடியில் வழக்கம் போல் கடந்த வெள்ளிக்கிழமை போலீசார் பணியில் ஈடுபட்டு இருந்தனர். இந்த சோதனையை சாவடியில் உத்தர பிரதேசத்தில் இருந்து 30க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் மதேஸ்வரன் மலைக்கு செல்வதற்காக வருகை தந்துள்ளனர். அப்போது காரைக்காடு சோதனை சாவடியில் இருந்த காவல்துறையினர் உத்தரப்பிரதேச சுற்றுலா பயணிகள் வந்த வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்பொழுது அந்த வாகனத்தில் சுற்றுலா பயணிகள் மது போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மது போதையில் இருந்தவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த வாக்குவாதம் மோதலாக மாறியது. போலீசாருக்கும் மது போதையில் இருந்த சுற்றுலா பயணிகளும் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதில் 2 போலீசார் காயமடைந்தனர். அதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை செய்ய 2 குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் விசாரணையில் போலீசார் இந்த விவகாரத்தில் முறையாக கையாளவில்லை என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் காரைக்காடு மோதல் நிகழ்வை முறையாக கையாளாத காவலர்கள் 3 பேரை சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பணியிட நீக்கம் செய்து உத்தரவிட்டார். காரைக்காடு சோதனைச் சாவடியில் பணியாற்றிய காவலர்கள் செந்தில்குமார், சுகுவனேஸ்வர், முத்தரசன் ஆகிய 3 பேரையும் இடைநீக்கம் செய்து காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். மோதலில் 2 காவலர்கள், சுற்றுலா பயணிகள் காயமடைந்துள்ளனர். இந்த மோதல் சம்பவத்தை எப்படியாவது தடுத்திருக்க வேண்டும் என்றும் உயர் அதிகாரிகள் ஆரம்பத்திலேயே தகவல் தெரிவித்து இருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. 3 போலீசார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.